முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு சிறுபான்மை நலன் உரிமை பிரிவு சார்பில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை MSK Rameshraj வழங்கினார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் பொன்னேரி அடுத்த பழவேற்காடு பகுதியில் தமிழக முதலமைச்சரும் திமுக கட்சியின் தலைவருமான மு.க.ஸ்டாலின் 72வது பிறந்தநாளை முன்னிட்டு மாவட்ட சிறுபான்மை நலன் உரிமை பிரிவு அமைப்பாளர் பழவை முகமது அலவி ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளர் MSK Rameshraj பொதுமக்களுக்கு அறுசுவை உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட அவைத்தலைவர் பகலவன், மாநில தகவல் தொழில்நுட்ப அணி இணை செயலாளர் CH Sekar, மாநில கொள்கை பரப்பு இணை செயலாளர் அன்புவாணன், மீஞ்சூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் முரளி, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் தேசராணி, மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் சித்ரா சிவராஜ், கன்னிமுத்து, வல்லூர் தமிழரசு, மோகன்ராஜ், பொன்னேரி நகர இளைஞரணி அமைப்பாளர் மா. தீபன் உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.